ஹே ஹாய், வணக்கம், good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி 55வது நாள், 55வது நாளுக்கான 70 கேள்விகள் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ நம்ம வந்து 100 நாளுக்கான மொத்த கேள்விகளும் நீங்கள் வந்து பிடிஎஃபாக வாங்கிக்கலாம். ஸோ அது வந்து 100 நாளுக்கான மொத்த கண்டென்ட்டும் நீங்கள் வந்து புத்தக வடிவில் வாங்கிக்கலாம். அது வந்து ₹799 நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்மளோட இன்ஸ்டியூட் வாட்ஸ்அப் நம்பர் 7358910548. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு, இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், இதே நம்பருக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா புத்தகத்தை வந்து கொரியர் பண்ணிடுவாங்க, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதே போல் யூனிட் 6க்கான புத்தகமும் வந்து நம்ம பண்ணியிருக்கோம், ஒரு கொஷின் பேங்க் மாதிரி. அது வந்து ₹599. அதை வந்து நீங்கள் சேம் நம்பர், அதே நம்பருக்கு பே பண்ணிட்டு வாங்கிக்கலாம். 3635 கேள்விகளுக்கு மேலே நம்ம வந்து பண்ணியிருக்கோம். விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த புத்தகத்தை ஒரு முறை பார்த்துட்டு அதை வந்து வாங்கிக்கலாம். அந்த புத்தகத்தோட லிங்க் இது எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம 55வது நாளுக்கான பிரித்தெழுதுக போவோம். முதல்ல வந்து எப்பவும் போல் நான் வந்து கேள்வியை படிச்சிடுறேன். ஸோ பதில் என்னவாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம பதில் பார்ப்போம். முதல்ல கேள்வி வந்து குறளாகும், அப்புறம் வானொலி, அப்புறம் இரண்டல்ல, அப்புறம் தந்துதவும், அடுத்து ஒப்புமை இல்லாத, அடுத்து காடெல்லாம், அதுக்கு அடுத்ததில் கிழங்கெடுக்கும், அடுத்து பெயரறியா, அதுக்கு அடுத்ததில் மனமில்லை, அதுக்கு அடுத்ததில் நேற்றிரவு. ஸோ இதையெல்லாம் பிரித்து எழுதலாம். எப்போதுமே பிரித்து எழுதுக வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கும். ஏதாவது டவுட் இருக்கலாம், இது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது சரியா தப்பா அப்படிங்கிறத நம்மளோட டெலிகிராம் சேனலில் நம்ம வந்து அதை சொல்லிடலாம். GK Shankar, SHANKR learning institute, LEARNING learning institute, இந்த நேம் வந்து நீங்கள் டெலிகிராமில் சர்ச் பண்ணி நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஃபர்தர் கம்யூனிகேஷன்ஸ்னால் நம்ம அதில் தான் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட் வந்து குறளாகும் அப்படின்னா அதற்கான விளக்கம் வந்து குறள் கூட்டல் ஆகும். வானொலி அப்படின்னா வான் கூட்டல் ஒலி, இரண்டல்ல அப்படின்னா இரண்டு கூட்டல் அல்ல, தந்துதவும் அப்படின்னா தந்து கூட்டல் உதவும், ஒப்புமை இல்லாத என்ன ஒப்புமை கூட்டல் இல்லாத, காடெல்லாம் அப்படின்னா காடு கூட்டல் எல்லாம், கிழங்கெடுக்கும் அப்படின்னா கிழங்கு கூட்டல் எடுக்கும், பெயரறியா அப்படின்னா பெயர் கூட்டல் அறியா, மனமில்லை அப்படின்னா மனம் கூட்டல் இல்லை, நேற்றிரவு அப்படின்னா நேற்று கூட்டல் இரவு. ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி வந்து குறளாகும் அப்படின்னா குறள் கூட்டல் ஆகும், வானொலி அப்படின்னா வான் கூட்டல் ஒலி, இரண்டல்ல அப்படின்னா இரண்டு கூட்டல் அல்ல, தந்துதவும் அப்படின்னா தந்து கூட்டல் உதவும், ஒப்புமை இல்லாத அப்படின்னா ஒப்புமை கூட்டல் இல்லாத, காடெல்லாம் அப்படின்னா காடு கூட்டல் எல்லாம்.
கிழங்கெடுக்கும் அப்படின்னா கிழங்கு கூட்டல் எடுக்கும். பெயரறியா அப்படின்னா பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை அப்படின்னா மனம் கூட்டல் இல்லை. நேற்றிரவு அப்படின்னா நேற்று கூட்டல் இரவு. சரி, ஓகே டன். ஸோ அடுத்த டாபிக் வந்து பார்க்கலாம், பிழை திருத்தம். ஃபஸ்ட்டு கேள்வி எல்லாம் படிச்சிடறேன், பதில் என்னவாக இருக்கும் யோசிங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது பதிலை வந்து முன்னாடி என்ன பதிலாக இருக்குங்கிறத யோசித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம பதில் சொல்லும் போது நீங்கள் என்ன பதில் யோசிச்சிங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொருத்தி பார்த்துக்க முடியும். ஸோ ஃபஸ்ட் வந்து உந்தன், உளுந்து, உருச்சி, உத்திரவு, உளந்து, ஊரணி, அதுபோல் எகனை, மொகனை, எண்ணெய், எத்தினை, எத்தினை, அடுத்ததில் எடஞ்சல், எத்தினை, அதுக்கு அடுத்ததில் எடஞ்சல். ஸோ பிழை திருத்தம் பார்த்துடலாம். உந்தன் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஒன்றன். அதுபோல் உளுந்து அப்படின்னா உளுந்து, உருச்சி அப்படின்னா உரித்து, உத்திரவு அப்படின்னா உத்தரவு, அதுபோல் உளந்து அப்படின்னா உலர்ந்து, ஊரணி அப்படின்னா ஊருணி, எகனை மொகனை அப்படின்னா எதுகை மோனை, எண்ணெய் அப்படின்னா எண்ணெய், அதுபோல் எத்தினை அப்படின்னா எத்துணை, அதுபோல் எடஞ்சல், எடஞ்சல் அப்படின்னா இடைஞ்சல், இடைஞ்சல். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம், உந்தன் அப்படின்னா உன்றன், உளுந்து அப்படின்னா உளுந்து, அதுபோல் உரிச்சி அப்படின்னா உரித்து, உத்திரவு அப்படின்னா உத்தரவு, உளந்து அப்படின்னா உலர்ந்து, அதுபோல் ஊரணி அப்படின்னா ஊருணி, எகனை மொகனை அப்படின்னா எதுகை மோனை, எண்ணெய் அப்படின்னா எண்ணெய், எத்தினை அப்படின்னா எத்துணை, அதுபோல் எடஞ்சல் அப்படின்னா இடைஞ்சல், எடஞ்சல் அப்படின்னா இடைஞ்சல். ஸோ அடுத்த டாபிக் போகலாம். பொருத்தமான காலம் அமைத்தல், பொருத்தமான காலம் அமைத்தல். ஸோ நான் கேள்வி படிக்கிற ஆப்ஷன் பாருங்கள், அது வந்து எது சரியானது அப்படின்னு பதில் வந்து சொல்லுங்கள். இறந்த கால தொடரை சுட்டுக. படித்த பையன், படிக்கின்ற பையன், படிக்கும் பையன், அப்புறம் படிக்கா பையன். இதில் சரியானது எது அப்படின்ட்டுனா எது சரியானதுன்னு நீங்கள் கேள்வியை பார்த்து ஆப்ஷனை பார்த்து சரியானது எதுங்கிறத முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு அது சரியானது எதுங்கிறத பார்த்துருங்க. ஸோ இறந்த கால தொடரை சுட்டுக. ஸோ அதற்கு பதில் வந்து ஆப்ஷன் ஏ, படித்த பையன். அதுபோல் அடுத்தது தவறான இணையை தேர்ந்தெடு. ஸோ இப்போ இதில் கேள்வி என்ன சொல்கிறோம்? மாலையில் சூரியன் மறைந்தது எதிர்காலம், காலையில் சூரியன் உதித்தது இறந்த காலம், நண்பகல் மழை பெய்கிறது நிகழ்காலம், அதுபோல் நாளை மழை பெய்யும் எதிர்காலம், நாளை மழை பெய்யும் அப்படிங்கிறது எதிர்காலம். ஸோ இப்போ இதற்கான பதில் பார்க்கலாம். தவறான இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ, மாலையில் சூரியன் மறைந்தது, இதுதான் வந்து தவறான இணை. எதிர்காலம் கொடுத்துருக்கோம். அப்போ இங்கே என்ன பிழையாக இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். யூனிட் நம்பரும் கேள்வி நம்பரும் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இப்போ இது வந்து யூனிட் 3, அதில் கேள்வி எண் என்னது 542. அதை சேர்த்து சொன்னீங்கன்னா மற்றவங்க யாருன்னா பார்த்தா கூட அதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அதுபோல் அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடு. முருகன் பாடம் படித்தான், முருகன் பாடம் படித்தான், நாளை பள்ளிக்கு வருவேன் எதிர்காலம், நாளை பள்ளிக்கு விடுமுறை இறந்த காலம், நேற்று மழை பெய்தது நிகழ்காலம். ஸோ இதில் சரியானது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் சரியானது வந்து ஆப்ஷன் பி, நாளை பள்ளிக்கு வருவேன் எதிர்காலம், இதான் வந்து சரியானது ஆப்ஷன் பி. சரி, ஓகே டன். அடுத்து எதிர்கால தொடரை சுட்டுக. கேள்வி என்ன சொல்கிறோம்? படித்த பையன், படிக்கின்ற பையன், படிக்கும் பையன், படிக்கா பையன். ஸோ இப்போ இதில் எதிர்கால தொடர் என்ன அப்படின்ட்டுனா ஆப்ஷன் சி படிக்கும் பையன், அதுதான் வந்து எதிர்கால தொடர். ஆப்ஷன் சி அதுதான் எதிர்கால தொடர். சரி, ஓகே டன். இதில் அடுத்து பார்ப்போம். தவறான இணையை தேர்ந்தெடு. இதில் வந்து மாலையில் சூரியன் மறைந்தது இறந்த காலம், காலையில் சூரியன் உதித்தது இறந்த காலம், நண்பகல் மழை பெய்கிறது நிகழ்காலம், நாளை மழை பெய்யும் இறந்த காலம். ஸோ இதில் சரியானது என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி நண்பகல் மழை பெய்கிறது நிகழ்காலம், இதுதான் சரியானது. நண்பகல் மழை பெய்கிறது, நண்பகல் மழை பெய்கிறது, இதுதான் வந்து சரியானது. அடுத்து கண்டு சென்றான் காலம் சுட்டுக. 546 கண்டு சென்றான் காலம் சுட்டுக. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், ஏதுமில்லை. ஸோ 546க்கு சரியான பதில் வந்து ஆப்ஷன் ஏ இறந்த காலம். இறந்த காலம் அதுதான் வந்து சரியானது. கண்டு சென்றான் அப்படிங்கிறது இறந்த காலம். அதுபோல் அடுத்தது நடந்து செல்லல் காலம் சுட்டுக. நடந்து செல்லல் இதற்கான காலம் வந்து நம்ம சொல்லணும். இறந்த காலம், நிகழ்காலம், அதுபோல் எதிர்காலம் மற்றும் ஏதுமில்லை. ஸோ இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், அப்புறம் ஏதுமில்லை. நடந்து செல்லல் இது எந்த காலத்தில் வரும் அப்படின்ட்டுனா இதற்கான ஆன்சர் வந்து என்னதுங்க? ஆப்ஷன் பி அப்படின்னா என்னதுங்க? நிகழ்காலம். நிகழ்காலம் இதுதான் பதில். அதுபோல் அடுத்தது வந்தால் மகிழ்வான் காலம் சுட்டுக. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். ஸோ வந்தால் மகிழ்வான் அப்படிங்கிறது என்னது அப்படின்ட்டுனா ஆப்ஷன் சி அது வந்து எதிர்காலம். வந்தால் மகிழ்வான் எதிர்காலம். அதுபோல் நடந்தான் காலம் சுட்டுக. ஸோ நடந்தான் எந்த காலத்தில் வரும் அப்படின்ட்டுனா ஆப்ஷன் ஏ இறந்த காலம். அதுபோல் அடுத்தது ஆடுகின்றால் காலம் சுட்டுக. ஆடுகின்றால் அப்படிங்கிறது எதில் வரும் அப்படின்ட்டுனா ஆப்ஷன் பி. ஆப்ஷன் பி என்னது? நிகழ்காலம். சரி, இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக வந்து கவனிங்க, அதை வந்து ஆன்சர் கொண்டு வந்து சேர்த்துடலாம். ஸோ இப்போ இதில் வந்துட்டு இதற்கு என்ன சொல்லியிருந்தோம்? ஆப்ஷன் பி இல்லையா? அதுபோல் அடுத்தது ஏ, இதுக்கு வந்துட்டு ஆப்ஷன் ஏ படித்த பையன். சரி, ஓகே. அப்போ என்ன கேட்குறோம்? ஃபஸ்ட்டு இறந்த காலத்தொடரை சுட்டுக. படித்த பையன் அதான் இறந்த காலம். அதுபோல் அடுத்தது தவறான இணையை தேர்ந்தெடுக்க. மாலையில் சூரியன் மறைந்தது எதிர்காலம், இதுதான் தவறான இணை. அதுபோல் சரியான இணையை தேர்ந்தெடுக்கணும். சரியான இணை என்ன சொல்கிறோம்? நாளை பள்ளிக்கு வருவேன் எதிர்காலம். நாளை பள்ளிக்கு வருவேன் எதிர்காலம், இதுதான் சரி. அதுபோல் அடுத்தது எதிர்கால தொடரை சுட்டுக. இதில் உள்ள எதிர்கால தொடர் என்னது? படிக்கும் பையன். படிக்கும் பையன். தவறான இணையை தேர்ந்தெடுக்கணும். இதில் உள்ள தவறான இணை என்ன அப்படின்ட்டுனா நண்பகல் மழை பெய்கிறது. நண்பகல் மழை பெய்கிறது நிகழ்காலம். தவறான இணையை தேர்ந்தெடு. நண்பகல் மழை பெய்கிறது நிகழ்காலம். தவறான இணைனா அதில் எது தவறு அப்படிங்கிறது, அது எது சரி அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் கண்டு சென்றான் காலம் சுட்டுக இறந்த காலம். அதுபோல் நடந்து செல்லல் காலம் வந்து நிகழ்காலம். அதுபோல் வந்து வந்தால் மகிழ்வான் காலம் வந்து எதிர்காலம்.
அதுபோல் நடந்தான், நடந்தான் அப்படிங்கிறது இறந்த காலம், நடந்தான் அப்படிங்கிறது இறந்த காலம். ஆடுகின்றாள் அப்படிங்கிறது நிகழ்காலம், ஆடுகின்றாள் அப்படிங்கிறது நிகழ்காலம். சரி, ஓகே டன். ஸோ அடுத்த டாபிக் போகலாம், கலை சொற்கள். அதற்கான பதிலெல்லாம் நம்ம வந்து முதல்ல கேள்வியை படிச்சிடலாம், அப்புறம் பதில் என்னவா இருக்குது யோசிச்சு வைங்க, அப்புறம் பதிலெல்லாம் பார்த்துடலாம். ஸோ கலை சொற்களில் ஃபஸ்ட்டு பியூட்டி, அதுக்கப்புறம் கேரக்டரிஸ்டிக்ஸ், காக்னிஷன், அதுக்கப்புறம் கான்செப்ட், கன்க்ளூஷன், அதுக்கடுத்ததில் conflict, consciousness, creating the atmosphere, அப்புறம் கிரியேட்டிவிட்டி, கிரிட்டிக், கிரியேட்டிவிட்டி, அதற்கப்புறம் கிரிட்டிக். ஸோ அப்போது ஃபஸ்ட் வந்து என்ன பார்க்குறோம்? பியூட்டி. பியூட்டி அப்படின்னா அழகு, கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னா சிறப்பு இயல்புகள், காக்னிஷன் அப்படின்னா அறிவு நிலை, கான்செப்ட் அப்படின்னா பொதுமை கருத்து, பொதுமை கருத்து, கன்க்ளூஷன் அப்படின்னா முடிவு, கான்ஃப்ளிக்ட் அப்படின்னா முரண்பாடு, கான்சியஸ்னஸ் அப்படின்னா நினைவு நிலை, அதுபோல் கிரியேட்டிங் தி அட்மாஸ்பியர் அப்படின்னா சூழ்நிலை காட்டும் முறை, கிரியேட்டிவிட்டி அப்படின்னா படைப்பாற்றல், கிரிட்டிக் அப்படின்னா திறனாய்வாளர், கிரிட்டிக் அப்படின்னா திறனாய்வாளர். ஸோ மறுபடியும் பார்த்துடலாம், கலைச்சொற்கள் பார்க்குறோம். இல்லை பியூட்டி அப்படின்னா அழகு, கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னா சிறப்பியல்புகள், காக்னிஷன் அப்படின்னா அறிவு நிலை, கான்செப்ட் அப்படின்னா பொதுமை கருத்து, கன்க்ளூஷன் அப்படின்னா முடிவு, அதுபோல் கான்ஃப்ளிக்ட் அப்படின்னா முரண்பாடு, கான்சியஸ்னஸ் அப்படின்னா நினைவு நிலை, அதுபோல் வந்து கிரியேட்டிங் தி அட்மாஸ்பியர் அப்படின்னா சூழ்நிலை காட்டும் முறை, அதுபோல் கிரியேட்டிவிட்டி அப்படின்னா படைப்பாற்றல், கிரிட்டிக் அப்படின்னா திறனாய்வாளர், கிரிட்டிக் அப்படின்னா திறனாய்வாளர். சரி, ஓகே டன். ஸோ இப்போ அடுத்த டாபிக் போயிடலாம். அடுத்த டாபிக் வந்து என்ன சொல்கிறோம்? ஓமை தொடரின் பொருளறிதல். ஓமை தொடரின் பொருளறிதல். ஸோ இப்போது அதை நான் ஒரு முறை வாசிக்கிறேன், நல்லா கிளியராக வந்து கவனிங்க, அதுக்கப்புறம் அப்படியே அடுத்து போயிடலாம். புலியை கண்ட மான் போல அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அந்தியர்களை கண்ட குழந்தை புலியை கண்ட மான் போல மிரண்டது. புலியை கண்ட மான் போல, அதற்கு என்ன சொல்கிறோம்? அந்தியர்களை கண்ட குழந்தை புலியை கண்ட மான் போல மிரண்டது. பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பது போல, அதற்கு என்ன சொல்கிறோம்? நல்லவர்களுடன் பழகினால் பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பது போல நாமும் நன்மை அடையலாம், நாமும் நன்மை அடையலாம். அடுத்து முகத்தில் அடித்தார் போல அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நெடுநாள் பகையில் இருந்த ரவி மனம் திருந்தி தன் நண்பனை பார்க்க வந்தபோது நண்பனின் மனைவி முகத்தில் அடித்தார் போல பேசி அனுப்பினாள். ஸோ அடுத்தது படிக்கிறோம். அடுத்து என்னது? வெயிலில் இட்ட புழு போல, வெயிலில் இட்ட புழு போல கையில் காய்ச்சின பாலை ஊற்றி கொண்ட மாலதி வெயிலில் இட்ட புழு போல துடித்தாள். அதுபோல் அடுத்து கல்லில் நார் உரித்தார் போல, கல்லில் நாள் உரித்தார் போல அப்படின்னா மாலன் தான் செய்த தவறை மறைக்க கல்லில் நார் உரித்தார் போல பல கற்பனை கதைகளை அவிழ்த்து விட்டான். அதுபோல் அடுத்து தூங்குகிற புலியை தட்டி எழுப்பினார் போல, தூங்குகிற புலியை தட்டி எழுப்பினார் போல அடிமைப்பட்டு கிடந்த மக்களின் உள்ளத்தில் புரட்சியை விதைத்தான் பாரதிதாசனின் கவிதைகள்.
பசுத்தோல் போர்த்திய புலி போல, பசுத்தோல் போர்த்திய புலி போல. பரம சாதுவான பாலன் ஒரு நாள் சண்டையில் மிக மூர்க்கமாக நடந்து கொண்டபோதுதான் அவன் பசுத்தோல் போர்த்திய புலி போல என்பது தெரிய வந்தது. அடுத்தது மீகாமன் இல்லா மரக்கலம் போல. பின்ன என்ன சொல்ற? கணவன் இறந்த பின் கமலாவின் குடும்பம் மீகாமன் இல்லா மரக்கலம் போல தவித்தது. அவசர கோலம் அள்ளி தெளித்தார் போல. முன்பெல்லாம் 3 நாட்கள் என்று இருந்தது போய் ஒரு நாள் திருமணத்தில் காலை மாலை என இருந்ததும் போய் இப்போது காலை மட்டும் அவசர கோலம் அள்ளி தெளித்தார் போல என ஆகியிருக்கிறது இக்கால திருமண விழா. அதற்கடுத்ததில் அடிவயிற்றில் நெருப்பை கட்டினார் போல. இரவில் ஆள் நடமாட்டம் இல்லாத சாலையில் சென்ற ரமாவிற்கு அடிவயிற்றில் நெருப்பை கட்டினார் போல இருந்தது. ஸோ இப்போ இந்த ஓமையெல்லாம் நான் படிக்கிறேன், அது ஒரு முறை கேட்டுருங்க. வெறும் ஓமை மட்டும் ஒரு முறை படிப்போம். புலியை கண்ட மான் போல, புலியை கண்ட மான் போல. அடுத்து பூவோடு சேர்ந்து நாரும் மணப்பது போல, பூவோடு சேர்ந்து நாரும் மணப்பது போல. முகத்தில் அடித்தார் போல, முகத்தில் அடித்தார் போல. அடுத்து வெயிலில் இட்ட புழு போல, வெயிலில் இட்ட புழு போல. அதுக்கடுத்து கல்லில் நார் உரித்தார் போல. அடுத்து தூங்குகிற புலியை தட்டி எழுப்பினார் போல. அதுக்கடுத்து பசுத்தோல் போர்த்திய புலி போல, பசுத்தோல் போர்த்திய புலி போல. மீகாமன் இல்லா மரக்கலம் போல. அதுபோல் அடுத்து அவசர கோலம் அள்ளி தெளித்தார் போல, அவசர கோலம் அள்ளி தெளித்தார் போல. அடி வயிற்றில் நெருப்பை கட்டினார் போல, அடி வயிற்றில் நெருப்பை கட்டினார் போல. சரி, ஓகே டன். அடுத்து ஆறாவது யூனிட்டு, பிற மொழி சொல்லுக்கான தமிழ் சொற்கள். ஃபஸ்ட்டு கேள்வி எல்லாம் படிச்சிடுறேன், அதை உள்வாங்கிக்கோங்க. அப்புறம் பதில் என்னவா இருக்கும் யோசிச்சு வைங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பதிலை பார்த்துடலாம். அனுபவம், அனுமானம், அஷ்டம், ஆக்கிரமிப்பு, ஆங்காரம், ஆச்சரியம், ஆசாமி, ஆத்மார்த்தம், ஆத்மார்த்தம், ஆதாயம், ஆதிக்கம். ஆதாயம் அப்புறம் ஆதிக்கம். ஸோ அனுபவம், அனுபவம் வந்து ஆப்ஷன் பதில் என்ன சொல்கிறோம்? அனுபவம்னா பட்டறிவு, அனுமானம் அப்படின்னா கருதுகோள், அதுபோல் அஷ்டம், அஷ்டம் அப்படின்னா 8, ஆக்கிரமிப்பு அப்படின்னா ஊடுருவுதல், ஆங்காரம் அப்படின்னா சீற்றம், ஆச்சரியம் அப்படின்னா வியப்பு, ஆசாமி அப்படின்னா தனிமாந்தன், தனிமாந்தன், ஆத்மார்த்தம் அப்படின்னா மனமாற, ஆதாயம் அப்படின்னா பயன், ஆதிக்கம் அப்படின்னா மேலாண்மை. சரி, இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கேட்டுருங்க. அனுபவம் அப்படின்னா பட்டறிவு, அனுமானம் அப்படின்னா கருதுகோள், அஷ்டம் அப்படின்னா 8, ஆக்கிரமிப்பு அப்படின்னா ஊடுருவுதல், அதுபோல் ஆங்காரம் அப்படின்னா சீற்றம், ஆச்சரியம் அப்படின்னா வியப்பு, ஆசாமி அப்படின்னா தனிமாந்தன், ஆத்மார்த்தம் அப்படின்னா மனமாற, ஆதாயம் அப்படின்னா பயன், ஆதிக்கம் அப்படின்னா மேலாண்மை, ஆதிக்கம் அப்படின்னா மேலாண்மை. அதுபோல் அடுத்து திருக்குறள் தொடர்பான செய்திகளை அறிதல். ஏழாவது யூனிட் வந்து படிப்போம். திருக்குறள் தொடர்பான செய்திகளை அறிதல். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறோம்? இல்லறத்தை போற்றி வாழ்வது எதற்காக என வள்ளுவர் கூறுகிறார். இல்லறத்தை போற்றி வாழ்வது எதற்காக என வள்ளுவர் கூறுகிறார். ஸோ ஆன்சர் பார்க்கலாம். இல்லறத்தை போற்றி வாழ்வது எதற்காக என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா, விருந்தினரை வரவேற்று அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காக. விருந்தினர்களை வரவேற்று அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காக. திருவள்ளுவர் எதனை விரும்பத்தக்க பண்பாடு அல்ல என கூறுகிறார்? திருவள்ளுவர் எதனை விரும்பத்தக்க பண்பாடு அல்ல என்று கூறுகிறார் அப்படின்னா பதில் என்ன சொல்றோம்? விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டுவிட்டு சாகாத மருந்தாக இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்க பண்பாடு அல்ல என்று கூறுகிறார். அதுபோல் அடுத்து யாருடைய வாழ்க்கை வறுமையால் துன்புற்று கெடுவது இல்லை என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா யாருடைய வாழ்க்கை நாள்தோறும் வரும் விருந்தினரை, நாள்தோறும் வரும் விருந்தினரை போற்றுபவனின் இல்வாழ்க்கை. நாள்தோறும் வரும் விருந்தினரை போற்றுபவனின் இல்வாழ்க்கை. அதுபோல் அடுத்து யாருடைய இல்லத்தில் திருமகள் மனமகிழ்ந்து குடியிருப்பாள் என வள்ளுவர் கூறுகிறார்? யாருடைய இல்லத்தில் திருமகள் மனமகிழ்ந்து குடியிருப்பாள் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா ஸோ அதற்கான பதில் என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா, முக மலர்ச்சியுடன் தன் வீட்டிற்கு வரும் விருந்தினரை போற்றுபவனுடைய இல்லத்தில். முக மலர்ச்சியுடன் தன் வீட்டிற்கு வரும் விருந்தினரை போற்றுபவனுடைய இல்லத்தில். அடுத்தது யாருடைய நிலத்தில் விதை தானே விளையும் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா ஸோ யாருடைய நிலத்தில் விதை தானே விளையும் என்று வள்ளுவர் கூறுகிறார். ஸோ அதற்கான பதில் பார்க்கலாம். தன் வீட்டிற்கு வரும் விருந்தினரை போற்றி முன்னே உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கிறவனுடைய நிலத்தில் விதை தானே விளையும் என்று வள்ளுவர் கூறுகிறார். தன் வீட்டிற்கு வரும் விருந்தினரை போற்றி முன்னே உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கிறவனுடைய நிலத்தில் விதை தானே விளையும் என்று வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல் அடுத்து வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழி அனுப்பி வைக்கும் போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனை நல்ல விருந்தினன் என்று யார் வரவேற்று போற்றுவர் அப்படின்னா யார் வந்து வரவேற்று போற்றுவர்? புகழ்வானில் இருப்போர். புகழ்வானில் இருப்போர். அதுபோல் அடுத்து விருந்தினராக வந்தவரின் சிறப்பை எண்ணி பார்த்து விருந்தோம்பலை ஒரு டேஷ் யாக கருதலாம் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா விருந்தோம்பலை ஒரு வேள்வியாக கருதலாம் என்று வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை இழக்கும் போது விருந்தோம்பல் என்னும் டேஷ் போட்டுட்டு அது பயன்படுத்தாமற் போயிற்றே என வருந்துவார்கள் அப்படின்னா விருந்தோம்பல் எனும் வேள்விக்கு அது பயன்படுத்தாமல் போயிற்றே என வருந்துவார்கள். அதுபோல் அடுத்து விருந்தினரை வரவேற்று போற்ற தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் எப்படி வந்து கருதப்படுவார்கள் அப்படின்னா தரித்திரம் பிடித்தவர்களாக கருதப்படுவார்கள். அதுபோல் அடுத்து விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினால் விருந்தினரின் முகம் மாறும். நம் முகம் மாறினால் விருந்தினரின் முகம் மாறும். சரி, ஓகே டன். ஸோ இப்போ இதில் முதல் கேள்வி வந்து நம்ம பார்த்துடலாம், இன்னொரு முறை படிச்சிடலாம். திருக்குறள் தொடர்பான செய்திகளை அறிதல் அப்படின்னு படிக்கிறோம். இல்லறத்தை போற்றி வாழ்வதை எதற்காக என்று வள்ளுவர் கூறுகிறார்? விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காக.
திருவள்ளுவருக்கு, அதாவது திருவள்ளுவர் எதனை விரும்பத்தக்க பண்பாடு அல்ல என்று கூறுகிறார் அப்படின்னா, விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டுவிட்டு சாகாத மருந்தாக இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்க பண்பாடு அல்ல. யாருடைய வாழ்க்கை வறுமையால் துன்புற்று கெடுவது இல்லை என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா, நாள்தோறும் வரும் விருந்தினரை போற்றுபவனின் இல்வாழ்க்கை. நாள்தோறும் வரும் விருந்தினரை போற்றுபவனின் இல்வாழ்க்கை. அதுபோல் அடுத்து யாருடைய இல்லத்தில் திருமகள் மனமகிழ்ந்து குடியிருப்பாள் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா, முகமலர்ச்சியுடன் தன் வீட்டிற்கு வரும் விருந்தினரை போற்றுபவனுடைய இல்லத்தில். முகமலர்ச்சியுடன் தன் வீட்டிற்கு வரும் விருந்தினரை போற்றுபவனுடைய இல்லத்தில். அதுபோல் அடுத்து யாருடைய நிலத்தில் விதை தானே விளையும் என வள்ளுவர் கூறுகிறார். தன் வீட்டிற்கு வரும் விருந்தினரை போற்றி முன்னே உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கிறவனுடைய நிலத்தில் விதை தானே விளையும் என்று வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல் அடுத்து வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழியனுப்பி வைக்கும் போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பவனை நல்ல விருந்தினன் என்று யார் வரவேற்று போற்றுவார்கள் அப்படின்ட்டுனா புகழ்வானில் இருப்போர். அதுபோல் விருந்தினராக வந்தவரின் சிறப்பை எண்ணி பார்த்து விருந்தோம்பலை ஒரு வேள்வியாக கருதலாம் என்று வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை இழக்கும் போது விருந்தோம்பல் என்னும் வேள்விக்கு பயன்படுத்தாமற் போயிற்றே என வருந்துவார்கள். அதுபோல விருந்தினரை வரவேற்று போற்ற தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள். விருந்தினரின் முகம் எப்போது வாடும் அப்படின்ட்டுனா நம் முகம் மாறினால் விருந்தினரின் முகமும் மாறும். சரி, ஓகே, டன். ஸோ இன்னைக்கான அந்த 70 கேள்விகள் வந்து நம்ம படிச்சிட்டோம். தொடர்ந்து படிங்க. இருக்கிறதுலே மிக மிக கடினமான ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியான ஒரு உழைப்பு தான். ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து சுலபமாக வந்துட்டு படிச்சிடலாம். தொடர்ச்சியாக படிக்கிறது வந்துட்டு ஒரு பெரிய டிசிப்ளின் வேணும். தினமும் அந்த வேலையை முடிக்கிறதுங்கிறது மிக கடினமான ஒரு விஷயமா இருக்கும். அதனால் தெளிவாக வந்துட்டு ப்ராப்பராக டெய்லி படிங்க. புது ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் சொல்கிறேன், பழைய ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் ஏற்கனவே tnpsc எழுதியிருக்கீங்க, படிச்சிருக்கீங்க அப்படின்ட்டுனா உங்களுக்கு இதோட காரம் தெரியும். 5 மணி நேரத்தில் குறைந்தபட்சம் ஒரு 5 மணி நேரத்துலேருந்து அதிகபட்சம் ஒரு 10 மணி நேரம் வரையில் படிக்க முயற்சி பண்ணுங்கள். ஸோ கவனமாக படிங்க. இந்த நாள் முழுக்க உழைச்சி உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து இந்த நாள்ல இருந்து நிறைய உழைப்பை கொடுத்து வெற்றிக்கு ரொம்ப அருகில் வந்து போங்க. உழைப்பை வந்து இறுக்கமாக பிடிச்சிக்க வேண்டியதுதான். அது மட்டும்தான் நம்மளை கரை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால் இந்த நாளை நல்லா பயன்படுத்திக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்துட்டு நல்லா வந்து அந்த உழைப்பை வந்து முழுமையாக கொடுத்துருங்க. வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.